ஹை ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to my channel. இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த பொருள் எடுத்தாலும் நூறுரூபா அப்படிங்கிற மாதிரி T.Nagar Ranganathan ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய சரவணா ஸ்டோரில் பாத்திர வகைகள் வந்து போட்டிருக்காங்க. பாத்திரம் மட்டும் இல்லாமல் க்ளீனிங்க்கு தேவையான ஐட்டமுமே இங்கே வந்து எது எடுத்தாலும் நூறுரூபா அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு எக்கச்சக்கமான வெரைட்டி வந்து அவைலபிளாக இருக்குது. நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னெல்லாம் நூறுரூபாய்க்கு கொடுக்குறாங்க அப்படின்னு டீட்டெயிலாக வீடியோ போட்டிருக்கேன். ஃபுல்லாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு எந்த சரவணா அப்படின்னு கிளியராக சொல்லிடுறேன். T.Nagar Ranganathan ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய சரவணா ஸ்டோர், அதாவது பாத்திரம் மட்டுமே இருக்கக்கூடிய ரொம்பவே ஓல்டு சரவணா சொல்லுவாங்க இல்லையா, அந்த சரவணா ஸ்டோர் தான். ரத்னா ஸ்டோர் பக்கத்தில் இருக்கக்கூடிய பாத்திர கடை. அங்கே தான் வந்து எது எடுத்தாலும் நூறுரூபா அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காங்க. ஸ்டீல் பாத்திரம் மட்டும் இல்லாமல் க்ளீனிங்க்கு தேவையான ஹார்பிக்காக இருக்கட்டும், லைசாலாக இருக்கட்டும், அந்த மாதிரியான க்ளீனிங் ப்ராசஸ் பண்ணக்கூடிய ஐட்டமுமே இங்கே வந்து நூறுரூபாய்க்கு போட்டிருக்காங்க. இந்த மாதிரி நெட்டில் இருக்கும்போது காம்போவாக இருக்கும். அதாவது ஒரு தட்டு ஒரு கிண்ணம் அந்த மாதிரி இருக்கும். ரெண்டு டிஃபன் பாக்ஸ் அந்த மாதிரி வச்சுருக்காங்க. மெயினாக வந்து இன்னொன்று சொல்லியே ஆகணும், இங்கே வந்து ஆன்லைன் மூலமாக கூட இந்த பொருள் எல்லாமே அனுப்புகிறாங்க. அது வந்து கேட்குறதுக்கே ரொம்ப நல்லா இருந்தது. நம்ம வந்து ஸ்டார்டிங்கில் வந்து சரவணால பாத்திரம் நிறைய வீடியோ போடுவோம். அப்போ வந்து நிறைய பேர் ஆன்லைன் ஃபெசிலிட்டி இருக்கான்னு கேட்பாங்க. சரவணா ஸ்டோர் பொறுத்த வரைக்கும் ஆன்லைன் ஃபெசிலிட்டி கண்டிப்பாக கிடையாது. ஆனால் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இந்த நூறுரூபா பொருளை வந்து எது எடுத்தாலும் அவங்க வந்து ஃபுல்லாகவே வந்து கொரியர் பண்ணுறாங்க. அந்த டீட்டெயில் எல்லாம் உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் வந்து நம்ம ஸ்க்ரீனில் தரக்கூடிய நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணி கேளுங்க. ஸ்டீல் பாத்திரம் பார்த்தோம் இல்லையா, அதே மாதிரி அலுமினியத்தில் இருக்கக்கூடிய அந்த ஹண்டி மாடலாக இருக்கட்டும், பானை எல்லாம் குட்டி குட்டி சைஸில் வந்து அவைலபிளாக இருக்குது. சில பொருட்கள் வந்து கண்டிப்பாக வந்து நூறுரூபாய்க்கு வாங்கலாம், தாராளமாக வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி வச்சுருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். உண்மையிலே வந்து நான் வந்து கரெக்டான ரிவ்யூ தான் கொடுக்குறேன் அப்படின்னு நினைக்கிறேன். சில பொருள் வந்து கொஞ்சம் லைட் வெயிட்டாக இருந்தது. ஆனால் இந்த மாதிரி ஹண்டி மாடலெல்லாம் நம்ம வந்து நார்மலாக வாங்கும்போதே நூற்றி பத்து நூற்றி இருபது அந்த மாதிரி வரும். ஆனால் நூறுரூபாய்க்கு கொடுக்குறாங்க. எதுக்குமே வந்து தனி ப்ரைஸ் கிடையாது, எல்லாமே நூறுரூபா தான். இந்த நெட்டில் போட்டு வைக்கும்போது இந்த கிண்ணம் ப்ளஸ் வந்து உங்களுக்கு அந்த தட்டு வரா மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு டிஃபன் பாக்ஸ் எல்லாம் வருது இல்லையா, மெயினாக வந்து டிஃபன் பாக்ஸ் வந்து நூறுரூபாய்க்கு தாராளமாக வாங்கலாம். அந்த அளவுக்கு வந்து நல்ல அழுத்தமாகவே இருந்தது. இந்த சொம்புமே நல்லா இருந்தது. நான் வந்து ஒரு சில ப்ராடக்ட் மட்டும் சொல்கிறேன் உங்களுக்கு, எது வந்து லைட் வெயிட் அப்படிங்கிறது நான் வந்து சொல்கிறேன். இது எல்லாமே நல்லா கனமாகவே இருந்தது. எது எடுத்தாலும் நூறுரூபா. இதில் வேறு ஷேப்பு கூட நல்லா அவைலபிளாக இருக்குது. இந்த கிண்ணம் பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு விதமாக வச்சுருக்காங்க. ஹண்டி மாடலில் வரக்கூடியது நல்லா வெயிட்டாக இருந்தது, ஒன்று வந்து லைட் வெயிட்டாக இருந்தது. டிஃபன் பாக்ஸில் வந்து சிங்கிளாக வாங்குகிற டிஃபன் பாக்ஸ் வந்து நல்லா வந்து இதுவாக இருந்தது, என்ன சொல்கிறது, நல்லா கனமாகவே இருந்தது. இதுவுமே நூறுரூபா தான் பாருங்கள். இது நான் ரீசெண்டாக நான் வாங்கியிருந்தேன் நூற்றி இருபது ரூபான்னு சொல்லிட்டு, ஆனால் நூறுரூபாய்க்கு தராங்க. சில பொருள் மட்டும் வந்து உங்களுக்கு லைட்டாக வந்து அமுங்குனா மாதிரி இருக்கும், அதை மட்டும் நீங்கள் பார்த்து எடுத்து வாங்கிக்கோங்க. அதுவுமே நம்ம மக்கள் வந்து நூறுரூபா அப்படிங்கும்போது இந்த சைடு ஃபுல்லாகவே நல்ல க்ரௌடு இருந்தது. பார்த்துட்டு அப்படி அப்படியே தூக்கி போடுறாங்க இல்லையா, அதில் வரக்கூடிய அந்த நெளிவு தான், அதை மட்டும் நீங்கள் பார்த்து வாங்கிக்கோங்க. இது வந்து ரெண்டு டிஃபன் பாக்ஸ் இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க, நெட்டில் போட்டு வச்சுருக்காங்க. நல்ல கனமாகவே இருந்தது. தாராளமாக நம்ம வந்து ஒரு ஐம்பது ரூபாய்க்கு ஒரு டிஃபன் பாக்ஸ் வாங்கவே முடியாது, இங்கே வாங்குற மாதிரி வச்சுருக்காங்க. இது பெரிய சைஸ் ஒன்று, குட்டி சைஸ் ஒன்று, அதுவுமே வந்து டிஃபன் பாக்ஸில் இருந்தது.
கரண்டி பாருங்கள், மூணு கரண்டி வந்து உங்களுக்கு நூறுரூபாய்க்கு கொடுக்குறாங்க. நல்லா நல்லாவே இருந்தது. குவாலிட்டி வந்து நல்லாவே இருக்கும். எப்போவுமே சரவணாவை பொறுத்த வரைக்கும் பாத்திரம் வந்து நம்ம நம்பி வாங்கலாம். அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு பாத்திரம் நல்லா தான் இருக்கும். இப்போ வரக்கூடிய பாத்திரம் எல்லாமே ஓரளவு கொஞ்சம் வருஷம் போனதுக்கு அப்புறமே விரிசல் விட ஆரம்பிச்சிடுது. ஆனால் இங்கே வந்து பாருங்கள், இதுவுமே நல்ல நூறுரூபாய்க்கு நல்ல பெருசாக இருந்தது. நானுமே வந்து கண்டிப்பாக பத்து பொருள் வாங்கியே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி எப்போவுமே வந்து வீடியோ எடுக்கும்போது வாங்கணும் அப்படின்னு யோசிச்சுட்டு போக மாட்டேன். ஆனால் இதை பார்த்த உடனே பத்து பொருள்கிட்ட எனக்கு தேவை இருந்தது. ஏன்னா நல்லாவே இருந்தது. நீங்கள் ஃபுல்லாக பாருங்களேன், என்னென்ன ஐட்டம் எல்லாம் வந்து உங்களுக்கு நூறுரூபாய்க்கு குடி கொடுக்குறாங்க அப்படின்னு உங்களுக்கு தெரியும். இது வந்து டபரா கப்பு வந்து உங்களுக்கு வரா மாதிரி கொடுத்துருக்காங்க. இது வந்து தாளிப்பு கரண்டியும் ஒரு கரண்டியும் சேர்த்து வந்து போட்டிருக்காங்க. நூறுரூபாய்க்கு தாராளமாக வாங்கலாம். ஸ்டீலில் வந்து கொடுத்துருக்காங்க. நார்மலாக வந்து தனியாகவும் அங்கே ஹேங் பண்ணி விட்டுருக்காங்க. நீங்கள் அதை கம்பேர் பண்ணும்போது இது ரொம்ப உங்களுக்கு அஃபோர்டபுளாக இருக்குது பாருங்கள். இது நல்ல பெரிய சைஸில் வரக்கூடிய தாளிப்பு கரண்டி நூறுரூபா. சிலிண்டர் தள்ளுவோம் இல்லையா, அந்த அது பேர் எனக்கு தெரியல, அதுவுமே இருக்குது. சிலிண்டர் ஸ்டாண்டு. இந்த ஸ்க்ரப்பர் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபுல் அட்டையே வந்து நமக்கு நூறுரூபாய்க்கு தராங்க. கிட்டத்தட்ட வந்து உங்களுக்கு ஒன்பது இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த கிளாஸ் பாருங்கள், ஆறு ஆறு அஞ்சு அந்த மாதிரி வருது. நூறுரூபாய்க்கு தராங்க. லைட்டராக இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு அந்த கட்டரு, அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு ஷாப்பிங் போர்ட்ஸு, இந்த மாதிரி நம்ம வந்து துருவுறது எல்லாமே வந்து உங்களுக்கு காம்போவில் இருக்குது. இதுவுமே நூறுரூபா தான். உங்களுக்கு அழகான ஒரு நைஃபோடு கொடுக்குறாங்க. நல்லா இருந்தது. இதில் வந்து உட்டு ரொம்ப நல்லா இருந்தது. நான் ஒன்று வாங்கியிருந்தேன். இதெல்லாம் வந்து காம்போவில் இருக்கக்கூடியது. ஜனங்க வந்து கூட்டம் அப்படிங்கிறதுனால அப்படி அப்படியே சில நெட்டெல்லாம் வந்து உங்களுக்கு கலண்டு இருந்தது. நீங்கள் பார்த்து பொறுமையாக வாங்கிக்கோங்க. க்ரௌடு இருக்குது. நூறுரூபா அப்படிங்கும்போது கேட்கவா வேணும். அதுவும் ஃபுல்லாக நுழையும் போதே வந்து உங்களுக்கு அந்த நூறுரூபா கவுண்டர் வந்து வச்சுருக்குறாங்க. ஸோ எல்லாமே வந்து அப்படியே வாங்குறாங்க, மொத்த மொத்தமாக வாங்குறாங்க. இது ஃபுல்லாக எல்லா சீப்பும், அதுக்கப்புறம் ஒரு ப்ரெஷ்ஷு ஒன்று இருந்தது. அதுக்குள்ளே கிளிப்பு பார்த்திங்க அப்படின்னா உட்டன் வந்து உள்ளே வச்சுருக்காங்க. அந்த பிளாஸ்டிக் கிளிப்பு ரெண்டுமே சேர்த்து நூறுரூபாய்க்கு தராங்க. மெயினாக இந்த ஆன்லைனில் அப்படிங்கும்போது நம்ம பா எடுத்துகிட்டு இருக்கும்போதே பேக் பண்ணி பேக் பண்ணி அனுப்பிட்டுருக்காங்க. பார்க்குறதுக்கே நல்லா இருந்தது. சப்ஸ்கிரைபர் பார்க்குறது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லான விஷயமா இருக்கணும். ஆன்லைனில் கொடுத்தா தான் எங்கே இருக்கிறவங்களும் பார்க்கும்போது வாங்க முடியும். இல்லைனா டி நகரில் இருக்கக்கூடியவங்க, சென்னையில் இருக்கிறவங்க கூடியவங்க மட்டும்தான் வந்து வாங்குற மாதிரி இருக்கும் இல்லையா. இந்த சோப்பெல்லாம் வந்து உங்களுக்கு அஞ்சு சோப்புக்கிட்ட நூறுரூபாய்க்கு தராங்க. ப்ரெஷ்ஷு, அதுக்கப்புறம் இந்த இரும்பில் வரும் இல்லையா அந்த ஒயர், அதுவுமே வந்து உங்களுக்கு இருந்தது காம்போவில். க்ளீனிங் ப்ராசஸ் கூட நல்லா இருந்தது. ஆனால் அதை விட எனக்கு ஸ்டீல் ரொம்ப பிடிச்சிருந்தது. அப்புறம் சாப்பிங் போர்டு, இந்த பிளாஸ்டிக் ஐட்டம் வரும் பாருங்கள், அதெல்லாம் நல்லா இருந்தது. தாராளமாக வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. இது ஒரு கிலோ கிட்ட வருது அந்த பவுட்ரு பார்த்தீங்க அப்படின்னா வித் சோப்போட வந்து நூறுரூபாய்க்கு தராங்க. டப்பு பாருங்களேன், எவ்வளோ பெரிய டப்புன்ட்டு, நல்லா குவாலிட்டியாக இருந்தது. அதான் உங்களுக்கு வந்து சிங்கிளாக எடுத்து காமிக்கிறேன்.
எத்தனை கவுண்டிங் வேணும் அப்படின்னாலும் வாங்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அடுக்கி தான் வச்சுருக்குறாங்க. நீங்கள் பொறுமையாக, அதாவது நம்ம வீடியோ வந்து நேற்று தான் எடுத்தேன், டக்குன்னு இன்றைக்கி போடுறதுக்கு காரணம் வந்து கூட்டமும் அதிகமாக இருக்குது. அவங்க நான் வந்து போன வாரமும் போய் பார்த்தேன். அதாவது வர வர வந்து அவங்க வச்சுட்டு தான் இருக்கிறாங்க. இருந்தாலும் நீங்கள் வந்து இந்த வாரத்துக்குள்ளே போய் பார்த்து வாங்கிக்கோங்க. இந்த ஷாப்பிங் போர்டு வந்து ரொம்ப நல்லா இருந்தது. நூறுரூபா இது. நீங்கள் வந்து போகிறதா இருந்தால் ஒன்று காலையில் சீக்கிரமாக போயிடுங்க. சீக்கிரமாக போனீங்க அப்படின்னா ஓப்பன் பண்ணும்போதே நம்ம க்ரௌடில் மாட்டாமல் வாங்கிக்கலாம். இந்த ஸ்டூல் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், இது தாராளமாக நூறுரூபாய்க்கு வாங்கலாமா அப்படிங்கிறத நீங்கள் வந்து சொல்லுங்கள். பிளாஸ்டிக் வந்து அவ்வளோ குவாலிட்டியாக இருந்தது. இந்த ட்ரே ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு சிங்கிள் வந்து நூறுரூபா ஃபுல்லாகவேன்னு சொல்லிட போகிறேன். கிளினிக் வந்து இந்த மாதிரி வந்து உங்களுக்கு ஸ்பாஞ்சாக இருக்கட்டும், வைப்பராக இருக்கட்டும், அது எல்லாமே நூறு நூறுரூபாய்க்கு தராங்க. பாத்திரம் மட்டும்தானா அப்படின்னு இந்த பக்கம் திரும்பி பார்த்தா லுங்கி இருந்தது. என்னடா இங்கே லுங்கி இருக்குது அப்படின்னு பார்த்தா இதுவுமே நூறுரூபா தான். அந்த ஃபுல்லாகவே வந்து அந்த நீல கலர் கட்டம் போட்ட லுங்கி வந்து நூறுரூபா. இதுவுமே கண்டிப்பாக நம்ம நூற்றி இருபது நூற்றி முப்பதுக்கெல்லாம் நானே வாங்கியிருக்கேன். அதுவுமே வந்து நூறுரூபா கொடுக்குறாங்க. மெயினாக வந்து சாரீ அதுவுமே நூறுரூபா கிடைக்கிது. இது பாருங்கள், நமக்கு வந்து அந்த வெஜிடபிள்ஸ் ட்ரேயுமே நூறுரூபாய்க்கு தராங்க. மூணு அடுக்கு வரா மாதிரி இருக்கும். ஸ்கொயர் டைப் வருது, உங்களுக்கு ரவுண்ட் ஷேப் வருது. இதில் வந்து கலர்ஸுமே வந்து வச்சுருக்காங்க. இதெல்லாம் உண்மையிலே வாங்கிட்டே தான் இருக்கிறாங்க. நம்ம வீடியோ எடுக்கும்போதே இந்த பக்கம் ஒரு இடி அந்த பக்கம் ஒரு இடி அப்படிங்கிற மாதிரி இடித்து இடிபட்டு தான் நான் அந்த வீடியோ எடுத்தேன். ஏன்னா அவ்வளோ கூட்டம் பார்த்துக்கோங்க. நான் ஒரு பத்தரை பத்தரை கிடையாது, ஒரு பன்னெண்டு மணிக்கு மேலே போனேன். ஸோ நல்ல க்ரௌட் இருந்தது. அதுலேயுமே நான் கேள்விப்பட்ட விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சரவணா ஸ்டோரில் வந்து வேறு சரவணாவுக்கு போயிட்டு அதெல்லாம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்கள் கரெக்டாக போகணும் அப்படின்னா ரங்கநாதன் ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய சரவணா, இதுதான் வந்து ஓல்டு சரவணாங்க. பாத்திரத்துக்கான பிரத்யேகமான கடை அப்படின்னு சொல்லலாம். அந்த கடையில் தான் இது போட்டிருக்காங்க. நீங்கள் நார்மலாக டெக்ஸ்டைலில் போய் பாத்திரம் போகிறீங்க, வெறும் பாத்திரத்துக்கான கடை. குறிப்பாக வந்து ரத்னா ஸ்டோருக்கு பக்கத்து கடை, அங்கே தான் வந்து உங்களுக்கு போட்டிருக்காங்க. எது எடுத்தாலும் நூறுரூபா. இந்த உட்டன் கரண்டி கூட நல்லா இருந்தது. இது வந்து ஸ்பாஞ்ச் அந்த டிஸ்பென்சர் வரும் இல்லையா, அதுவுமே வந்து உங்களுக்கு நூறுரூபாய்க்கு தராங்க. பேஷன் பாருங்கள், இதுவும் நல்லா இருந்தது. இது வந்து ரொம்பையும் வெயிட்டு கிடையாது, ரொம்பையும் தக்கையும் கிடையாது, ஒரு மீடியமான குவாலிட்டியாக இருந்ததுங்க. ஆனால் நூறுரூபாய்க்கு தாராளமாக வாங்கலாம். கண்டிப்பாக வந்து ரெகுலராக வந்து பாத்திரம்லாம் வாங்குறவங்களுக்கு தெரியும் நூறுரூபாய்க்கு ஒர்த்து அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதில் நிறைய பொருளுமே ஒர்த்து அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் வச்சுருக்காங்க. பிளேட் எல்லாமே கூட நல்லா இருந்தது. குழந்தைங்களுக்கு கொடுக்குற மாதிரி இந்த மாதிரி குட்டி குட்டி பிளேட்டுமே வந்து வச்சுருக்காங்க. ஷேப்புமே வேறு வேறு இருக்குது. ஸ்டீல் பாத்திரம் பொறுத்த வரைக்கும் ஓகே அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா வந்து ரொம்ப வந்து வெயிட்லாம் கிடையாது, நார்மலாக வந்து வச்சுருக்காங்க. என்னடா வீடியோ எடுத்துகிட்டே இருக்கிறமே டைம் ஆகிடுச்சு அப்படின்னு இந்த பக்கம் திரும்பி பார்த்தா வால் கிளாக் கூட வந்து அவங்களுக்கு நூறுரூபா கொடுத்துட்ருக்குறாங்கங்க. ஸோ அதுவுமே நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. குட்டி குட்டி சைஸில் வந்து இருக்குது.
எல்லா ப்ராடக்ட்டுமே மோஸ்ட்லி நான் கவர் பண்ணி காமிச்சிருக்கேன். நீங்கள் நேரில் போய் பாருங்கள். இன்னும் வந்து உங்களுக்கு பிளாஸ்டிக்கில் எக்கச்சக்கமாக வச்சுருக்காங்க. ஆனால் இடம் ரொம்ப சின்னதாக வந்து உங்களுக்கு செட் பண்ணிட்டாங்க. அதனால வந்து க்ரௌடும் அதிகமாக இருக்குது. நம்ம ஒருத்தர் போயிட்டு எடுக்கும்போது ஒருத்தர் வரா மாதிரி கொஞ்சம் சிரமமாக இருந்தது. அதனால தான் சொல்கிறேன், கொஞ்சம் சீக்கிரமாக போனீங்க அப்படின்னா பொறுமையாக நீங்கள் பார்த்துக்கலாம். இந்த சிக்னோ வேறு எல்லாமே கூட நூறுரூபாக்கு தராங்க. இது பாருங்கள், லைசாலுமே ஹார்பிக் அந்த பிராண்டு கிடையாதுன்னு நினைக்கிறேன். ஸோ அதை சரியாக கவனிக்கலை. அது வந்து உங்களுக்கு நூறுரூபாக்கு தராங்க. இது ஸ்டூலுமே ஒர்த்து நல்லா வெயிட்டாகவே இருந்தது. பக்கெட்டு மூடியோடு சேர்த்தே வந்து உங்களுக்கு நூறுரூபாக்கு தராங்க. நிறைய வந்து ஸ்டோரேஜ் கண்டெய்னர் எல்லாமே கூட நூறுரூபா கொடுத்துட்ருக்குறாங்க. சைஸ் வாரியாக இருக்குது. வாட்டர் கேனுமே நூறுரூபா தான். இதுவுமே பாருங்கள், ரைஸ் அந்த பருப்பு இதெல்லாம் போட்டு வைக்கலாம் இல்லையா, அதுக்கு நமக்கு தேவைப்படும். சிங்கிள் பீஸ் வந்து நூறுரூபாக்கு தராங்க. நல்லா ஏர்டைட் கண்டெய்னர் தான். கண்டிப்பாக பத்து பொருள் பத்தாது. நம்ம ஒரு மூணாயிரம் எடுத்துகிட்டு போனால் முப்பது பொருள் வாங்குற மாதிரி இருக்குங்க. அவ்வளோ கலெக்ஷன் வந்து நல்லாவே இருந்தது. ஏன்னா இதெல்லாம் வந்து எப்போவா எப்போதாவது தான் போடுவாங்க, எப்போவுமே இருக்காது இல்லையா அந்த காம்போ ஆஃபரெல்லாம். ஸோ அதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா வெயிலுக்கு வடகம் வத்தல்லாம் போட்டு வைக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அந்த டப்பாலாம். மெயினாக அந்த பக்கெட் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது. எது எடுத்தாலும் நூறுரூபா. பாத்திரமே நிறைய வச்சுருக்காங்க பாருங்கள். கண்டிப்பாக இந்த ஆஃபர் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம சரவணா ஸ்டோரில் இந்த மாதிரியான ஆஃபரில் வந்து எப்போதாவது தான் போடுவாங்க. ஸோ நீங்கள் போய் பார்த்து எடுத்து வாங்கிக்கோங்க.